உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வந்திருந்தது. அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் தலைமையில் இருந்த அறிக்கை வந்திருந்தது. பிப்ரவரி ஏழாம் தேதி நடக்க இருந்த மாநாடு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்துடுச்சு. உறவுகள் களத்துல நாம சந்திப்போம். இன்னைக்கு நாம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, டீயை விட கப்பு சூடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாட்கள் ஒரு ட்ரெண்டிங்கா இருந்தார் ஒரு சகோதரர். தவெக கட்சியோட தவெக ஆதரவாளர் ஒருத்தர் சூடா இருப்பார், அவர் தான் அவர். அவரை பத்தி தான் நம்ம சொல்ல போறோம். அவர் ஒரு கருத்து ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு சமூக வலைதளங்கள்ல, ட்விட்டர் பதிவுல பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்துட்டு விஜய் அவர்களுடைய மாநாடு கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு பயந்துட்டாரு, அதனால அவர் இன்னைக்கு கூட்டத்தை
பிரச்சனையில எப்படி கூட்டம் காட்டுறதுன்னு தெரியாம இன்னைக்கு ஒரு நிலைமையில மாட்டிட்டு இருக்கிறீங்கல்ல, இதுதான் உங்க பிரச்சனை. நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இவங்க இந்த கூட்டத்துக்கு ஆள் காசு கொடுத்து கூட்ட போறாங்க. இது கண்டிப்பா நடக்கும் பாருங்க. அதுதான் அந்த இடத்துல, அதுதான் பை மிஸ்டேக் வாயில சொல்லிட்டேன், நான் கட் பண்ணி போடுவேன். நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க.
எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு.
இவங்க இந்த கூட்டத்துக்கு ஆள் காசு கொடுத்து கூட்ட போறாங்க.
யாரு பெண்கள் முடிஞ்ச அளவுக்கு வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, இந்த மாதிரிலாம் எங்க தலைவர் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
இது கண்டிப்பா நடக்கும் பாருங்க. அதுதான் அந்த இடத்துல, அதுதான் பை மிஸ்டேக் வாயில சொல்லிட்டேன், நான் கட் பண்ணி.
ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வீட்டுல இருக்கிற தாத்தா பாட்டி குடும்பத்துல இருக்க அனைவரையுமே வந்துட்டு கூட்டத்துக்கு வந்துதான் ஆகணும், மாநாடுக்கு வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு பேரறிவிப்பு விடுறாரு. இது எதற்காக இதை சொல்றாரு நான் செந்தமிழ் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை இந்த சகோதரர் அவர்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. ஒரு கூட்டத்தை கூட்டுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த கூட்டத்தை பக்குவப்படுத்தி அந்த கூட்டம் முடிந்து அந்த கூட்டம் கலைந்து பாதுகாப்பாக செல்கிறார்களான்றதுதான் இந்த இந்த கூட்டத்திற்கான மையப்பொருள். இதை தான் நீங்க பார்க்கணும். ஒரு கூட்டத்தை கூட்டுனா வெறும் கூட்டத்தை தலைவர் வந்து பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியாத உங்களுடைய சகோதரர்கள் பண்ற பல விஷயங்கள் நம்ம பார்த்தாச்சு. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில இருக்காதுன்றத உங்களுக்கு வெளிப்படையாக காட்டணும். ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நாம் தமிழர் கூட்டத்தை வந்து கொஞ்சம் குறைவாதான் கூட்டம் வருது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களை பார்க்க வந்த கூட்டம் பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பமா வந்துட்டாங்க. குடும்பம் குடும்பமா வரும்போது ஒரு சகோதரருக்கு குறைஞ்சபட்சம் குடும்பத்துல நான்கு பேர் அஞ்சு பேர் வரும்போது அந்த கூட்டம் பெரும் திரளா ஆயிடுச்சு. ஆனா அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் கூட்டம் கூட கூட்டம் மாநாடுகள் எதுவா இருந்தாலும் பெரிதளவுல பாத்தீங்கன்னா குடும்பங்கள் கொஞ்சம் குறைவா வருவாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு வேலை பணி இருக்கும், குழந்தைங்களை பார்த்துட்டு பணிகள், இந்த மாதிரி நிறைய பணிகள் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு முப்பது சதவீத குடும்பங்கள் தான் அதிகமா வரும். ஒரு எழுபது சதவீதம் தன்னுடைய வேலை பளுனால சகோதரர் வருவாங்க, வீட்டுல இருந்து பெண்மணிகள் போவாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த முறை என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச அளவு குடும்பத்துல இருந்து எல்லாருமே அழைத்துட்டு வாங்க, நம்மளுடைய மாநாடை பார்க்க வைங்க, நம்ம மாநாடை முடிந்த அளவு காணொலிகள் பார்த்தது போதும். ஒரு முறை வந்துட்டு நம்மளுடைய கூட்டம், நம்மளுடைய கண்ணியமான கூட்டம் எப்படி இருக்கும், நாம எப்படி வந்து ஒரு கூட்டத்தை நடத்துவோம், அந்த கூட்டம் எப்படி நடக்குது, இந்த மக்கள் பார்க்கட்டும். இந்த மக்கள் பார்த்து யாருக்கு வந்து சரியான ஒரு வாக்களிக்கணும், யாரு சரியான இந்த இந்த தேர்தல் களத்துக்கு, இந்த நாட்டுக்கு இந்த தேவை, இந்த தமிழ் தேசியமா திராவிடமான்னு மக்கள் தீர்மானிக்கட்டும். இந்த அடிப்படையில தான் சீமான் அவர்கள் இந்த கூட்டத்திற்கு பேரழைப்பு விடுக்கிறாருன்னு தான் நாங்க வந்து பொருள் எடுத்துக்க முடியும். ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பயந்துட்டாரு, அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்றதுன்னு தெரியல, கூட்டத்தை சேர்க்கிறாரு, காசு கொடுத்து கூட்டத்தை சேர்ப்பாராம். இதுதான் அடிப்படை வடிகட்டின முட்டாள். இதனாலதான் அண்ணன்கள் பொதுவாகவே எல்லாருமே சொல்றாங்க, இந்த கூட்டம் ஒரு அறிவு சார்ந்த அறிவு கூட்டம். நம்ம இனிமே அப்படிதான் சொல்லணும். ஏன்னா ஒரு கூட்டம் சொன்னா அவங்க கோவம் வருது இல்ல, இந்த அறிவு கூட்டம் இப்படிதான் பேசும். நம்ம எதுக்காக சொல்றோம், அதுவும் காசு கொடுத்து கூட்டம்னு நம்மளால ஏத்துக்கவே முடியல. எந்த அடிப்படையில இவர் இந்த மாதிரிலாம் பேசுறாரு நமக்கு தெரியல. கொஞ்சம் இந்த சகோதரர் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நீங்க வந்துட்டு ஒரு தவெக ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிறீங்க, நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பேசுங்க. ஏன்னா எடுத்த போற போக்குல அடிச்சு விடுறீங்க. உங்க தலைவர் என்ன அடிச்சு விடுறாரோ அதே மாதிரி நீங்களும் வந்து அடிச்சு விடுவீங்க. நீங்களும் விவாத மேடையில வருவீங்க, பல இடத்துல மொக்க வாங்கிட்டு போறீங்க. ஆனா திரும்ப என்ன பண்றீங்க, அண்ணன் சீமான் அவர்கள் காசு கொடுத்து கூட்டுவார். காசு கொடுத்து கூட்ட வேண்டிய கூட்டம் தமிழ் தேசிய கூட்டமே கிடையாது. இது திராவிட கூட்டமும் கிடையாது, பதர்களும் கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு எங்க அண்ணன் சொல்ற மாதிரி நெல் மணிகள். அது விதைச்சதை என்ன விதைக்கிறாரோ அதுதான் வெளியே வருமே தவிர எதோ வெளியே வந்துடாது. எங்க கிட்ட என்ன இருக்கோ, எங்க அண்ணனோட எண்ணங்கள் என்னவோ அதுதான் தம்பிகளோட எண்ணங்களாவே பிரதிபலிக்குமே தவிர உங்களை மாதிரி வந்துட்டு கேவலமான ஒரு அரசியல் பண்ணக்கூடிய தம்பிகள் நாங்க கிடையாது. தம்பி தங்கைகள் யாருமே இங்க அந்த மாதிரி எண்ணங்க எண்ணத்தோட நாங்க இல்ல. தயவு செஞ்சு ஏதோ ஒரு கா எதனா ஒரு மீடியால போய் உக்காந்துட்டா ஏதாவது அடிச்சு விடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லா இல்லை. கொஞ்சம் பாத்துங்க. எதுக்கு எடுத்தாலும் நாம் தமிழர் கட்சியை வந்துட்டு இழிவா பேசுறதே ஒரு நோக்கத்தோடவே நீங்க பயணம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆஹ் இதை கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரியான ஒரு அரசியலை வைங்க. நீங்க எப்படி சொல்றதுன்னா எங்க எங்க மேல என்ன வேணா கருத்து முரண்களை வைங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா சரியான விஷயமா சரி இது தவறுனா அது தவறுன்னு சொல்லுங்க. இல்லாத பொல்லாத எல்லாமே அடிச்சு விட்டுட்டு மக் மக்கள்கிட்ட இப்ப என்ன பண்றீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி புறக்கணிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கு ஏகப்பட்ட யூடியூப் வந்துடுச்சு. எல்லாம் யூடியூப்ல உட்காந்து இதை தான் பேசுறது. பல தம்பிங்க என்ன பேசுறோன்னே தெரியல, படு கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா இந்த மாதிரி அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காதீங்க. அந்த அவதூறுகளை பரப்புறதுன்றது இனி வரும் காலங்கள்ல இந்த டிஜிட்டல் மீடியால உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு ஒரு வளையங்கள் இருக்கோ வலையொலிகள் இருக்கோ அதே அளவுக்கு பல மடங்கு தமிழ் தேசியத்துக்கு இன்றைய உலக அளவுல வந்துட்டு ஆதரவு வலையொலிகள் இருக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. போற போக்குல வந்துட்டு காசை கொடுத்து இந்த கூட்டத்தை கூட மாநாடுக்கு ஒத்த ரூபாய் காசை கொடுத்து யாருமே நாங்க அழைக்க மாட்டோம். அந்த மாதிரி அவசியமும் எங்களுக்கு கிடையாது. எங்கள் குடும்பத்தின் மாநாடு, எங்கள் கட்சியின் மாநாடுன்றது தமிழ் பேரினத்தின் மக்களின் மாற்றத்திற்கான மாநாடு. அந்த மாநாடு எப்படி நடக்க போகுது, அது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இல்ல, இந்தியாவிலேயே வந்துட்டு ஒரு கட்சி ஒரு மாநாடு கூட்டங்கள் நடத்தினா அந்த கூட்டம் எந்த அளவுக்கு பக்குவமா சிறப்பா நடத்தணுன்றதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கும் இந்த மாநாடு. அதற்காக தான் நான் இந்த மாநாடை நடத்துறேன். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு மாநாடுல தலைவரை பாக்குறது ஓடி வந்து குவிஞ்சி அப்படி எல்லாம் இந்த மாநாடு அப்படிலாம் நடக்கவே நடக்காது. ஒரு பகுதி கொடுத்து இந்த பகுதியில இந்த உறவுகள் இங்கதான் அமரணும்னா அங்கிருந்து நகரவே மாட்டாங்க. அது அதற்குன்னு பல பாசறைகள் இருக்கு. பல பாசறைகளுக்கு ஒவ்வொரு பாசறைக்கும் ஒவ்வொரு பணிகளை இங்க கொடுத்துருவாங்க. ஒரு பக்கம் குருதி கொடை முகாம் நடக்கும், ஒரு பக்கம் சுற்றுச்சூழல் பாசறை அவங்களுடைய பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மாணவர் பாசறை ஒரு பக்கம், இளைஞர் பாசறை ஒரு பக்கம், மகளிர் பாசறை ஒரு பக்கம். ஆஹ் பாசறைகளுக்கு இங்க எப்படி சொல்றதுன்னா அளவில்லா பாசறை இங்க உண்டு. எல்லா பாசறைக்குமே அன்னைக்கு பெருத்த பணிகள் இருக்கும். எல்லா பாசறை உறவுகளும் பணிகளை செய்துதான் ஆகணும். அவங்க அவங்களுக்கு அந்த இடத்துல திடல்ல என்னென்ன வேலைகள் இருக்கோ அவ்வளவு பிரிச்சு கொடுத்து அந்த அந்தந்த பணிகளை முடிச்சு மாநாடு முடிகிற வரைக்கும் அந்த பணியில இருந்து அவங்க தோய்வின்றி அந்த வேலைகளை செய்வாங்க. இதனாலதான் எங்களுடைய எங்களுடைய மாநாடு எங்களுடைய கூட்டங்கள் வந்து சிறப்பா நடந்துகிட்டு இருக்கிறது காரணமே இது. இதை வந்து எல்லா தலைவருக்குமே ஏத்துக்கிட்டாங்க, உங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை தவிர்த்து. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் எங்கள் கட்சியில எந்த அளவு ஒழுக்கத்தோட நாங்க பயணிப்போம்னு சொல்லிட்டு. அஹ் இதெல்லாம் தெரியாம இதை போற போக்கல அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பயம்ன்றதே கிடையாது. அவர் எந்த தலைவனோட பிள்ளையா இங்க நிக்கிறாரு, அவர் யார தலைவனா ஏத்துக்கிட்டு நிக்கிறாரு, பயம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றீங்க. அந்த தலைவனே வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா டெல்லியில வச்சு பேசும்பொழுது அவரை வந்துட்டு அங்கேயே முடக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிற மாதிரி இருந்தது. உங்களால முடிஞ்சா முடக்கிதான் பாருங்களேன்னு சொன்ன தலைவர், அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரிதான் எங்க அண்ணன், உங்களால முடிஞ்சா கைது பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி தான் எங்க அண்ணன் சீமான் அவர்கள். தயவு செஞ்சு சொல்றேன், இந்த பயம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாதீங்க.
உங்களுக்கு விமர்சனம் வைக்கிறதா வச்சுட்டு போங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. பணம் கொடுத்து கூட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. பயம் என்றது துளியும் கிடையாது. அந்த பயம் என்றதெல்லாம் அதெல்லாம் காலம் மாறி போயிடுச்சு எப்போ, அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. நாம் தமிழர் கட்சியில இருக்கிற இந்த நிமிடம் ஒரு ஒரு உறவு வந்து கட்சியில இணைந்தா கூட அவன் மனதில் பயம் என்றதை தூக்கி போட்டுட்டு தான் அங்க உள்ள நிற்பான். பயம் என்றது யாருக்குமே இருக்காது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நீங்க ஏதோ போற போகல பதிவு பண்ணாதீங்க. அந்த மாதிரி பதிவு பண்றது நல்லாவும் இல்லை. அதுவும் எங்களுக்கு அந்த மாதிரி பதிவு பண்ணாதீங்க. இந்த கூட்டத்தை முடிஞ்சா வந்து நீங்களும் வந்து கலந்துக்கங்க. உங்களுக்கும் பேரழைப்பா நாங்க அழைப்பு கொடுக்கணும், அவ்வளவுதான் சொல்ல முடியாது. சகோதரருக்கு ஏதாவது பேசணும்னு சொல்லி ஒரு மீடியால உட்காந்துக்கிட்டு ட்ரெண்டிங் ஆகணும்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஜய் ஆதரவாளர் தவெக ஆதரவாளர் சொல்லி வந்து உட்காந்து பேசுறீங்க, பேசிட்டு போங்க, அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா எதை எதையோ போட்டு குழப்புற குழப்ப அரசியல் மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எங்களுக்கு காசு கொடுத்து கூட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. எங்களுக்கு பயம்ன்றது துளியும் கிடையாது. முதல்ல அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நாங்க விமர்சனம் வைக்க கூடாது இந்த உறவுகளை. சரி, ஒரு காலம் வந்து அவங்களுக்கான பக்குவமான ஒரு அரசியலை அவங்க புரிஞ்சுப்பாங்க. அந்த பக்குவமான அரசியலை புரிஞ்சுக்க கொஞ்சம் காலம் எடுக்குது. அந்த அந்த ஒரு காரணத்தாலதான் நாங்க பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் கடந்து போய்கிட்டு இருக்கோம். அந்த பக்குவமே இல்லாம நீங்க பயணம் பண்ணிட்டு இருக்கீங்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதை முதல்ல இந்த சகோதரர் அவர்கள் டீயை விட கப்பு சூடா இருக்குன்னு ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் ஆன மாதிரி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய உறவுகளை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்ன்றது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு மக்கள் மன்றம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு நாலு மக்கள் மன்றம் நடந்தது. ஒரு ம ஒரு மன்றத்துல நான் போயிருந்தேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா மதிவாணன் சகோதரர் அவர் பேச வந்திருந்தாரு. அவர் பேசும்போது அவரு அவருடைய கருத்தை முன்வைக்கிறாரு. அங்கே தவெக சகோதரர்லாம் கூச்ச கூச்சலிட்டு குழப்பத்தை உருவாக்குறாங்க. எனக்கு அப்பவே எனக்கு அது பிடிக்கல. ஒரு மக்கள் மன்றம்னா அங்க இருக்கிற அந்த நபர்கள் ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்களா, அவங்க பேசி அதை வந்து தீர்மானிக்கிறது, அதை நம்ம மக்கள் பார்க்கணும். நீங்க எதிர்நிலையில வந்து ஒரு வந்து உட்காந்துக்கிட்டு பார்க்கும்போது நாங்க கூச்சல் குழப்பத்தை உருவாக்கி யாருக்காக இந்த அரசியல் பண்ண வரீங்கன்னு ஒன்றும் புரியல. தொடர்ந்து எல்லா சகோதரர்கள் பேசும்போது நீங்க அப்படிதான் பண்றீங்க. இடும்பாவன் கார்த்திக் பேசும்போது அங்க கூச்சல் குழப்பம், அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசுறது அங்கேயும் கூச்சல் குழப்பம். உங்களை தவிர்த்து அந்த மேடைகள்ல யாருன்னா அங்க கூச்சல் குழப்பத்தை உருவாக்குறீங்களான்னு பாத்தீங்கன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. முதல்ல அதுல இருந்து பக்குவப்படுங்க. எல்லா இடத்துலயுமே வந்து கூச்சல் குழப்பத்தை உருவாக்கி அதுல ஒரு ஒரு பேசும் பொருள் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு பின்னாடியே தான். அது சகோதரர் லயோலாமணி அவர்களுக்கே நல்லாவே தெரியும். இது தெரிஞ்சு அவர் உங்களை பக்குவப்படுத்தாம கூட வச்சுட்டு இருக்காரு. நம்மளும் அவரோட அவரோட பழகி இருக்கோம், நட்பின் ரீதியா நமக்கு அவர் தெரியும். ஆனா நம்ம அவரை பத்தி பெருசா பேச விரும்பல. ஏன்னா அவரை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அதனால நம்ம எதுவுமே அவரை பத்தி பேச விரும்பல. அவர் பேசுறது பேசிட்டு போட்டோம். அதுக்கு உறவுகள் இருக்காங்க, எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க, அவங்க தக்க பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் தயவு செஞ்சு பக்குவப்படுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். வேற எதுவுமே நம்ம சொல்ல இந்த இடத்துல உங்க இது பண்ணல. ஆஹ் நாங்க நிர்பந்திக்கவும் இல்லை. நீங்க நீங்களாவே தான் திருந்தணும். நாங்க திருத்தலாம் முடியாதுன்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நாங்க எதனா உங்களுக்கு சொன்னாலே அதை வந்து வேற மாதிரி நீங்க மையப்பொருளாக்குறீங்க. அதனால நம்ம சொல்ல விரும்பல. இந்த சகோதரர் தீய விட கப்ப சூடா இருக்கும்னு சொல்லி ட்ரெண்டிங் ஆன இந்த நபர், தயவு செஞ்சு சொல்றோம், கொஞ்சம் சிந்திச்சு பேசுங்க. எங்களுக்கு இந்த பயமோ இந்த காசு கொடுத்துரு இந்த திராவிட கூட்டங்கள் மாதிரி எங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் கிடையாது. இதை வந்து உங்களுக்கு ஒரு நட்பின் ரீதியாவே சொல்றேன், இந்த மாதிரி பதிவு பண்ணாதீங்க. பயம்னா என்னன்னே தெரியாத எங்க அண்ணன் கிட்ட வந்துட்டு அவரை இந்த மாதிரி நீங்க பதிவு பண்ணீங்கன்னா அது நல்லாவும் இல்லை. உங்களுடைய மனநிலையை கொஞ்சம் மாத்திக்கங்க. முடிஞ்ச அளவு உங்க உறவுகளுக்கு பக்குவமா செயல்படுறதுக்கான அறிவுரையை எடுத்து சொல்லுங்க. அது இந்த நான் உங்களுடைய நண்பராவோ இல்ல உறவாவோ எப்படி வேணா எடுத்துக்கங்க. இதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன், அவ்வளவுதான் சொல்ல முடியும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அண்ணன் தடா ரஹீம் அவர்கள், தடா ரஹீம் அவர்களை பத்தி ஒரு சகோதரர் ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தார், நான் பார்த்தேன்.
அந்த சகோதரர் என்ன பண்றாருன்னா, அண்ணன் தடாரை
நபர் பேசியிருக்காரு. யார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர் தடா ரஹீம் அப்படிங்கிற இந்த ஒரு தற்குறி. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன பேசியிருக்காரு, யார் பேசுனதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்காரு அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் ஒரு விஷயத்தை பேசியிருந்தார். ஆண்டு ஆண்டுக்கு ஐநூறு கோடி வருவாயை தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக புனித ஆட்சியை தருவதற்கு வந்துள்ளார் விஜய் அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பேசியிருந்தார். அதுக்கு இந்த தடா ரஹீம் அப்படிங்கிற ஒரு தற்குறி, அரசியல் தெளிவுன்னா என்ன, அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு தற்குறி என்ன போட்டிருக்கா அப்படின்னா,
அவர்கள் தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவர் பேசுற அந்த காணொலிகள்ல ஒரு இருபது முறைக்கு மேல அவர் தற்குறி தற்குறி தற்குறி. தயவு செஞ்சு சொல்றேன் தம்பி, நீ ஒரு தற்குறியா இருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ணன் தடாரை அவரோட வரலாறு உனக்கு தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, அவர் யாருன்னு கூட உனக்கு தெரியாது. அவர் வந்து பேசுறதுக்கெல்லாம் வந்துட்டு நீ உட்காந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு பேச தெரியாம ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுக்கிற. ஆனா முயற்சி எடுக்கிறன்னா அது பக்குவமான அரசியலா இருக்கணும். தேடி படிச்சு பாரு. அவரை பத்தி நீ போய் கூகுள்ல கூட போட்டு பார்க்கலாம், இல்ல எதுல வேணா தேடி பார்க்கலாம். அவரை பத்தி பல விஷயங்கள் வரும். ஆஹ் இஸ்லாமிய சமுதாயத்துல ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்லி அதற்கு எதிரானவர் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குற. அவரை பத்தி உனக்கு எதனா தெரியுமா? இல்ல பழனி பாபான்னு ஒருத்தர் இருக்கார், அவரை பத்தி உனக்கு எதனா தெரியுமா? ஆஹ் எதுவுமே உனக்கு தெரியாம நீ உட்காந்து ஒரு வீடியோ பேசுறன்ற பேர்ல, ட்ரெண்டிங் பண்றன்ற பேர்ல உட்காந்து நீ பேசிக்கிட்டு இருக்கிற. தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசுறத முதல்ல கொஞ்சம் நிறுத்திக்க. ஆனா தடாரயம் அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு முதல்ல அருகதையே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அவரை தற்கொலைன்னு சொல்றதுக்கு உனக்கு தகுதியும் கிடையாது. அவர் அந்த மாதிரி நபர்ன்றது நீ முதல்ல பதிவு பண்ணதே தவறான விஷயம்.
வந்து இருக்காங்க.
இந்த மாதிரி பதிவு பண்றதை முதல்ல நிறுத்திக்க.
நபர் பேசியிருக்காரு.
கருத்தியெல்லாம் மோது, தவறே கிடையாது. அவர் பேசின கருத்துல எதனா முரண் இருந்ததுன்னா இந்த மாதிரி இவர் பேசினாரு, இவர் இந்த மாதிரி பேசுறாரு, இது எந்த ஏற்புடையது அப்படின்னு சொல்லி தான் நீ பேசணும். அதை விட்டுட்டு அவரை தரைக்குறைவா பேசுறது ஏற்புடையதே கிடையாது. அதை முதல்ல நிறுத்திக்க. இப்ப சகோதரர் ஒருத்தர் பேசினாரு, அதற்கு நான் பதிலடி எப்படி கொடுக்குறேன்? அவரை மரியாதை நிமித்தமா தான் பேசுறேன். அவர் பேரை கூட நான் பதிவு பண்ணல. அவர் அவர் ட்ரெண்டிங்கான ஒரு விஷயத்தை வச்சுதான் நான் பேசுறேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் பேசி ஒருத்தர் நீ கருத்தியில மோதணும். ஆனா தரைக்குறைவா பேசுறது எந்த விதம் சரியானது கிடையாது. இதை தயவு செஞ்சு இந்த மாதிரி மனநிலையை மாத்திக்க. இது ரொம்ப தவறா இருக்கு. ஏன்னா நீ அந்த அந்த காணொலி பேசுனதை நான் இரண்டு நாள் முன்னாடியே பார்த்தேன். சில வேலைகள் இருக்குது, சில குருதி கொடை முகாம்ல போய் பங்கெடுக்க வேண்டிய வேலையெல்லாம் இருந்தது. அதனால உட்காந்து காணொலி கூட பேச முடியல. ஆனா நீ பேசுனது மனசுல ஓடிக்கிட்டே இருந்தது. இந்த மாதிரி ஒரு நபரை, அதுவும் ஆக சிறந்த ஐந்து வேளை தொழுகை செய்யக்கூடிய நபர் அவர், அவரை வந்து இழிவா பேசுறதை நிறுத்திக்கோ. இஸ்லாமிய மார்க்கத்தை பேசுறதுக்கு, எந்த மார்க்கத்தையும் பேசுறதுக்கு யாருக்குமே வந்து உரிமை கிடையாது. அதை அதை பேசுறதுக்கான பொருள் எதனா இருந்ததுன்னா பேசலாம். எந்த மதத்தை சார்ந்தும் எந்த மார்க்கத்தை சார்ந்தும் அரசியல் ரீதியா பேசணுன்றதை நோக்கம் எனக்கு துளியம் கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்க. நீ பேசுனதுனால தான் சொல்றேன், யாரையுமே குறிப்பிட்டு ஒரு மதத்தை சார்ந்து அவங்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசுறத தயவு செஞ்சு சொல்றேன். அந்த சகோதரர் அவர்கள் இந்த மாதிரி பேசுறதை கொஞ்சம் நிறுத்திக்கிட்டா நல்லது. அவர் ஏதோ ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாரு, அவருக்கும் பார்வையாளர்கள் இருக்காங்க, நான் பார்த்தேன். அந்த மாதிரி பேசுறது வேணாம், அது தவறான அணுகுமுறை, அது தவறான வழிகாட்டுதல். இந்த மாதிரி பேசாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். நல்ல விஷயங்களை பேசுங்க, அரசியல் பேசுங்க, தவறே கிடையாது. அரசியல் பேசினா தான் பக்குவம் அடைய முடியும், பல விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், எது சரி தவறுன்னு தெரிஞ்சுக்கிறது தவறு கிடையாது. ஆனா ஒரு நபர் ஒரு உங்கள் தலைவரை எதிர்த்து பேசிட்டாரு, எதிர்த்து கருத்து வச்சுட்டாருன்றதுக்காக அவர் இழிவா பேசுறது, அவரை ஒரு தற்கொலை தற்கொலைன்னு சொல்றது ஆக சிறந்த தற்கொலையா நீ ஆயிடுவ. தயவு செஞ்சு அந்த மாதிரி பேசுறதை நிறுத்து. நீ பக்குவமா பேசி உன் மீது எதனா வந்து ஒரு பழிச்சொல்லோ இல்ல உன் மீது ஒரு தவறான ஒரு கருத்து இருந்தா அதை உடைத்து அதை சரி செய்து அதுல இருந்து மீண்டு வரப்பாரு. அதை விட்டுட்டு இன்னொருத்தரை வந்துட்டு அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தாத, அது மிகப்பெரிய பேசும் பொருள் ஆயிடும். அதை உறவுகள் நிறைய பேர் பார்த்தாங்களா தெரியல, நான் பார்த்ததுல இருந்து ரொம்ப நான் வந்துட்டு மன வருத்தம் அடைஞ்சேன்.
ஆனா உனக்கு பேச தெரியலன்றது அவரை சார்ந்து பேச தெரியல, அவரோட கருத்துக்கு நீ பதிலடி கொடுக்குறன்ற பேர்ல தவறா உனக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடு வரணும்னு சொல்லிட்டு அவரை இழிவுபடுத்தணும்னு பாக்குற. எப்படி சில பேர் அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தலாம் ஆதரவு நிலைப்பாடு கிடைக்கும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி அவரையும் நினைக்கிறீங்க. இது இதெல்லாம் தவறான அணுகுமுறை. எந்த தலைவரையுமே இழிவுபடுத்தி நீங்க வளர்ச்சி அடையணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு காலத்துல அவங்க பண்ண ஆக சிறந்த செயல்களை பார்த்துட்டு நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க, நம்ம அவசரப்பட்டு இவங்களெல்லாம் ரொம்ப தவறா பேசிட்டோம் அப்படின்றத உணர்வீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த ஒரு தலைவர்களையும் இழிவா பேசி ஒரு காணொலிகளை வெளியிடுவதை முதல்ல தவிருங்க. அவங்க பண்ற தவறுகளை சுட்டி காட்டுங்க, தவறே கிடையாது. விஜய் அவர்கள் செய்யற தவறுகளா நான் சுட்டி காட்டுறேன்னா அது தவறு கிடையாது. தனிப்பட்ட விஜயை போய் நான் என்னைக்குமே சுட்டி காட்டி எதுவும் பேசினதில்லை. அவர் அரசியல் சார்ந்து அவரை எதிர்த்து நிக்கிறேன், அவருடைய கொள்கையில முரண்படுறேன், அது தவறுன்னு சொல்லி பேசுறேன். அந்த மாதிரி நீங்க பேசுங்க. உங்களுக்கு தமிழ் தேசியமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் பரவாயில்ல பேசுங்க. அது அதுல எது சரி தவறு நாங்க அதை எடுத்து பேச போறோம். ஆனா ஒரு தலைவரை ஆதரிக்கணும்ன்றதுக்காக எல்லாரையும் இழிவுபடுத்தணுன்ற மாதிரி பேசாதீங்க. இந்த அந்த தம்பி பேசுனது உண்மையாவே தவறா இருக்கு. அண்ணன் தடாராய் அவர்களை தொடர்ந்து அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துனது உண்மையா ஏற்புடையதில்லை, உண்மையாவே இது கண்டனத்துக்குரியது. தயவு செஞ்சு அந்த மாதிரி நிலை மனநிலையில பேசாதீங்க. அந்த மாதிரி நீங்க அது பேசுனது வருத்தம்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்கு நீங்க ஒரு வருத்த காணொலியை தயவு செஞ்சு ஒரு பதிவும் பண்ணுங்க. நான் ஏதோ ஒரு ஆர்வத்துல பேசிட்டேன், நான் என்னுடைய வருத்தத்தை நீங்க மன்னிப்பு கேட்க வேணாம், வருத்தத்தையாவது பதிவு பண்ணிட்டு போங்க. ஏன்னா தவறு செய்தாதான் ஒரு சில விஷயங்கள் சரியான விஷயத்த செய்ய முடியும். அந்த மாதிரி நினைச்சுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனா நான் பேசுனது சரின்னு மட்டும் நீங்க நினைச்சீங்கன்னா அது ஆக சிறந்த தற்குறி தான் தான் சொல்லுவேன். அதை கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. இதுதான் சொல்றேன். வரப்போற மாநாடு இருபத்தி ஏழு பிப்ரவரி நடக்க போகுது. பெருந்திரளா திரளா வந்துட்டு குடும்பங்கள் நாங்க ஒன்று சேர்ந்து வரதான் போறோம். இந்த சகோதரர் சொல்ற மாதிரி நாங்க வந்து காசு கொடுத்தோ இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. குடும்பம் குடும்பமா வரணும்னு அண்ணன் அழைப்பு விடுத்திருக்காரு. அதனால குடும்பம் குடும்பமா கண்டிப்பா வருவோம். இந்த மாதிரி தவறான விமர்சனங்களை வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த சகோதரர் நம்ம சொல்லிக்கிறோம். மக்கள் நீங்க இந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பா புரியும். அன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று மாநாடு முடிந்த எப்படியும் காணொலிகள் பார்ப்பீங்க. அந்த காணொலிகள் முடிஞ்ச அப்புறம் மாநாட்டில் நடந்த விஷயங்களை மக்கள் உங்களுடைய பார்வைக்கே நாங்க விடுறோம். அன்னைக்கு நீங்க முடிவு பண்ணுங்க எது இந்த தமிழ்நாட்டுக்கு அரசியலுக்கு தேவையானது தேவையற்றதுன்றது அன்னைக்கு நீங்க முடிவு பண்ணுவீங்க. அதற்காகவே இந்த மாநாடு ஒரு சிறப்பான ஒரு மாநாடா அமையும் இந்த தேர்தல் காலத்துல. அதை உறவுகள் அனைவருமே அந்த காணொலிகளை அந்த மாநாட்டை பார்க்கறதுக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தின் மக்களுக்கும் அழைப்பு கொடுத்து அவங்க பார்க்கறதுக்கு வழிவகை செய்யறதுக்கு எல்லாருமே உறவுகள் நாம ஆயத்தமா இருக்கணும். அதை தான் நம்ம உறவுகள் கிட்ட சொல்லிக்கிறோம். மாநாடுக்கு வர முடியாதவங்க அந்த காணொலிகளை எல்லோரும் பார்க்கக்கூடிய அளவுல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்குமே நாம சொல்லி அந்த காணொலியை பார்க்க வைக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கணும். அப்போதான் அண்ணன் அறிவிப்பா அறிவிப்பு சொல்லக்கூடிய அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்கள் யாருன்னு தெரியும். அவங்க ஆக எப்படிப்பட்ட ஆக சிறந்த ஆளுமைகளை வரப்போறாங்கன்றது மக்கள் உணர்வாங்க. அப்பதான் இந்த மக்களுக்கு தமிழ் தேசியத்தின் மீது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வரும். இதெல்லாம் நம்ம சிந்திச்சு இந்த மாதிரி விஷயத்துல நம்ம கவனத்தை செலுத்தணும். சாதாரணமா இது நம்ம நாம பங்கு பங்கேற்கக்கூடிய மாநாடு மட்டும் நினைக்க கூடாது. ஒட்டுமொத்த தமிழகமும் இந்த மாநாட்டை பார்க்க போகுது. அப்போ பார்க்கும்போது நம்ம இந்த மாநாட்டின் மூலமா இந்த தமிழ் தேசியத்தின் நாம் தமிழர் கட்சி மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வரணும்ன்ற விதையை நம்ம விதைக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுவரொட்டி மூலமாவோ நம்மளுடைய துண்டு பிரசுரங்கள் மூலமாவோ மக்கள் கிட்ட விழிப்புணர்வு கொடுத்து அந்த ஒரு மாநாட்டை அவர்கள் வீட்டில் அமர்ந்தபடி, வர முடியாதவங்க வீட்டில் அமர்ந்தபடி அந்த காணொலிகளை பார்த்து, அந்த நேரலையை பார்த்து, அண்ணனுடைய ஆக சிறந்த பேச்சுக்களை பார்த்து, வேட்பாளர்களை பார்த்து, அந்தந்த தொகுதி வேட்பாளர்களை அவங்க தேடி வந்து வாழ்த்துக்கள் சொல்ற அளவுக்கு நாம ஒவ்வொரு தொகுதியிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாம இந்த களப்பணி செய்யணும். இதை தொடர்ந்து செஞ்சு ஒட்டுமொத்த திராவிட அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நாம இந்த இடத்துல இந்த களத்துல உறுதியா நிக்கணும். கண்டிப்பா வெல்வோம் என்ற அந்த நம்பிக்கையோட நம்ம பயணம் செய்யணும். இதை தான் நம்ம இந்த காணொலியை சொல்லிக்க விரும்பணும். உறவுகள், இந்த காணொலி உங்களுக்கு வந்துட்டு உண்மையாவே பிடிச்சிருந்தது, நான் பேசக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு ஏற்புடையதா இருந்ததுன்னா இந்த காணொலியை பார்ப்பது மட்டும் இல்லாம உறவுகள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய வலையொலிக்கு மாற்றத்தின் மண் விழித்திரு தமிழாவுக்கு சப்ஸ்கிரைப் செய்து நம்மளோட இணைந்து பயணம் செய்யுங்க என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.